அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் ஆவிப்படுத்து ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உபவாசம். இந்த உபவாசம் எதற்காக நாம் இருக்கிறோம் என்பது காரியமாக இந்த பரிசுத்த ஆவியான் வெளிப்படுத்துகிற சத்தியத்து காரியம் பார்த்தீங்கன்னா, மெயினாக உபவாசமே வந்து பார்த்திங்கன்னா மாமிச இச்சைகளை ஒடுக்கி அதை மேற்கொண்டு ஆளுகை செய்வதற்கு தான் உபவாசம். இந்த உலகபூர்வமான இச்சையான ஆசைகளை நம்ம விட்டு அகன்று போவதற்கு இந்த உபவாசம் சத்தியத்தின்படி இப்படியா இருக்கிறது. நம்ம உலகபூர்வமான ஒரு காரியத்தை நம்ம அடைய வேண்டுமென்று அதற்கு வேண்டி உபவாசம் இருப்பதுக்கு அல்ல. சரி, இந்த உபவாசத்தை குறித்து mathew நாலாம் அதிகாரத்தில் ஒன்று இரண்டு வசனங்களை பார்ப்போம். இப்போது சோதனை பிசாசால் சோதிக்கப்படுவதற்காக ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்னு முதல் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இரண்டாம் வசனம், அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இந்த உபவாசத்தை இந்த நாற்பது நாளும் அவருக்கும் இந்த உலகத்துக்குண்டான தேவையான ஆகாரம், பசி எல்லாமே இருந்தது. ஆனால் இந்த நாற்பது நாள் அதை எல்லாவற்றையும் எப்படி மேற்கொண்டார் என்றால், இந்த உபவாசத்தின் மூலமாக தேவனோடு ஐக்கியம், அவரோடு நம்ம இந்த ஐக்கியப்படும் போதுக்கு இந்த நாற்பது நாளில் அந்த ஐக்கியப்பட்டு பலப்படுத்தி கொண்டார் தன்னை பிதாவான தேவனுக்குள்ளாக. இனி உலக இச்சை எதுவும் இனி அவர் ஆளுகை செய்ய முடியாது என்ற காரியமாக முழுமையாக அவர் பலப்படுத்தி கொண்டார். பின்புதான் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது நாள் இந்த உபவாசத்தில் அவர் சோதிக்கப்பட்டார்ன்னு இருக்கு. வார்த்தை ஒன்றாக இருக்கும், ஆனால் சோதனைகள் எப்படிப்பட்ட சோதனைகள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு சோதனை. தேவனே தன்னுடைய குமாரனை ஒப்பு கொடுக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட சோதனையாக இருந்திருக்கும். எல்லா சோதனையிலும் எல்லா சோதனையிலும் அவர் தன்னை தேவனுக்குள்ளாக பலப்படுத்தி கொண்டார். இந்த உபவாசம் முக்கியமாக இந்த உபவாச காரியமே ஆகாரம் சாப்பிடாமல் இருப்பது, அதுவும் ஒரு நன்மைக்கான காரியம். இன்னுமாக இன்னும் அநேக காரியங்கள், உலக இச்சையான காரியங்கள் அநேக காரியங்கள் உண்டு. நாம் உலகத்தில் உள்ள ஏதோ ஒன்றை நான் நேசித்தாலும் அது இச்சைதான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். தேவன் ஒருவருக்கு ஒரு குமாரனை கொடுத்தார். அந்த குமாரனை நன்கு வளர்த்து அவருக்கும் திருமண காரியம் நடந்த பின்பு தன்னுடைய பிள்ளையை தன்னோடே வைத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறமே, இது இச்சைதான். எப்பொழுது இந்த தன்னுடைய குமாரனுக்காக ஒரு துணையை தேவன் ஏற்படுத்தினாரோ அப்பொழுது அவர்கள் நிறைவேற்ற வேண்டிய சித்தங்கள் உண்டு. அதை நாம் கடைசி வரை நம் பிள்ளையை நம் கூடயே வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது இச்சைதான். அதற்காக கூடயே வைத்துக்கொள்ளக்கூடாதா என்றல்ல, இச்சைக்காக ஒரு உதாரணம் இது. எதை நாம் எதை உலகத்துக்குண்டா நாம் நேசிக்கிறோமோ எல்லாமே இச்சைதான். அதனால் இந்த இச்சைகளை ஜெயிக்கிறதுக்கு உபவாசம் நம்மை தேவனுக்குள்ளாக பலப்படுத்துவதற்காக தான் இந்த உபவாசம். இதை கண்டிப்பாக நம்ம இருக்கணும். ஏனென்றால் உள்ளாக நாம் பலப்பட்டோம் என்றால் இந்த புறம்பான இச்சையான காரியங்களை நாம் ஜெயித்து விடலாம். அதற்கு உபவாசம் ரொம்பவும் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய காரியம். அதை இருப்பது முழுக்க முழுக்க நம்ம உள்ளாக நாம் பலப்படுவதற்கு. உள்ளாக நாம் பலப்பட்டாலே புறம்பாக இருக்கிற அந்த உலகம் அதை நாம் ஜெயித்த மாதிரி தான். அதுக்கு தான் இந்த காரியம், இந்த உபவாசத்துக்குள்ள காரியம் இதுதான். பரிசுத்த வெளிப்படுத்துகிற இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.